முத்து பிரசாந்த், பதினஞ்சு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, மாநிறம், ஒன் செவன் த்ரீ ஃபைவ் செவனுங்க. அஞ்சு ரெண்டு பிஎம், பிஇ எம்எஸ்சி முடிச்சிருக்காங்க. பிஎட்டு. இந்தியன் வங்கியில் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. மயிலாடுதுறையில் ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம். வேலு. இவங்க அப்பா வந்து அரசு ஓய்வுங்க, ஆசிரியராக இருந்து. அம்மா ஐயங்கண்ணு. இவங்களுக்கு ரெட்டை சுந்தர மந்திரமூர்த்தி சுவாமி தான் குலதெய்வம். இந்து நாடார், தூத்துக்குடிங்க. இவங்களுக்கு வந்து அடிப்படை வசதி அனைத்து இருக்குது. சொந்த வீடு, காரு, காலிமனை எல்லாமே இருக்குங்க. ஜாதக கட்ட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா சுத்த ஜாதகம். இதுதான். இதுக்கு மேட்சிங்காக இருந்தால் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ இவங்க அப்பாட்ட நம்ம கூப்பிட்டு பேசலாங்க. போகுதுங்க. தூத்துக்குடி மாவட்டம். ஹலோ.
ஆ.
அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கம் மேடம்.
அண்ணா, நான் இப்போ யூடியூப்பில் தம்பியோட ஜாதகத்தை போடுறேன்.
ஆ சரிங்க மேடம்.
ஆ சரிண்ணா.
ம்.
அண்ணா, இது இன்னும் கொஞ்சம் டீட்டெயில் சொல்லுங்கள். தம்பியோட ராசி நட்சத்திரம் என்னண்ணா?
ஆ, சதயம் கும்பராசி.
இருங்கண்ணா. சதயம் கும்பம்.
ஆ.
சரி, சுத்த ஜாதகம் இல்லைங்களா?
ஆ சுத்த ஜாதகம் தான். ஆமாம்.
சரிண்ணா சரிண்ணா. இப்போ உங்களுக்கு வந்து எதிர்பார்ப்பு வந்து நகை ஏதாச்சும் எதிர்பார்ப்பு இருக்காண்ணா?
நாங்கள் வந்து மேடம், நாங்கள் வந்து எ- என்ன டிகிரி முடிச்சிருக்கணும், வேலை பார்க்காத பொண்ணா பார்க்க வந்துருக்காங்க.
ம். வேலை இல்லை, அதாவது நாடார் மணமகள்,
ஆ. ம் ம்.
வேலை வேலையில் இல்லாத இல்லைங்களா? வேலைக்கு செல்லாத.
ஆமாம் ஆமாம்.
ஆ
ஆமாம்.
வேலைக்கு செல்லாத மணமகள் தேவை. சரி, ஓகேண்ணா. வேறு எதுவும் இல்லை இல்லைங்களா? அனைத்து மாவட்டமும் சம்மதம் தானா?
ஆ வேற எப்படி மேடம்?
அனைத்து மாவட்டமும் சம்மதம் தானே?
ஆ மேடம், சென் ம- மதுரை வரை பார்க்கலாம் மேடம்.
ம்.
தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, விருதுநகர், மதுரை.
ஆ இருங்கண்ணா இருங்கண்ணா எழுதிக்கிறேன். தூத்துக்குடி,
ம்.
மதுரை, திருநெல்வேலி.
திருநெல்வேலி, ஆம், சிவகங்கை.
ஓ, அது பக்கமாண்ணா?
ஆமாம், ராமநாதபுரம் பக்கம் தான் மேடம்.
ராமநாதபுரம் ராமநாதபுரம்.
ஆ புதுக்கோட்டை.
ஓ சரிண்ணா, புதுக்கோட்டை.
ஆ ஏரியா சவுத்து, தெற்கு பக்கம்.
ஆ சரி, ஓகேண்ணா. அதனால் திருநெல் திருநெல்வேலி, தூத்துக்குடி, மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, அப்புறம்னா அந்த விருதுநகரெல்லாம் பக்கமாண்ணா?
ஆமாம். ஆ, விருதுநகர் போ பார்க்கலாம், விருதுநகர் பார்க்கலாம். விருதுநகர் போட்டிருக்காங்க.
ஆ ஓகேண்ணா, போட்டேண்ணா. கிட்டத்தட்ட ஏழு மாவட்டம், இந்த பக்கம் ஏழு மாவட்டம் வர மாதிரி உங்களுக்கு அந்த பக்கம் ஏழு மாவட்டம்.
ஆமாம் மேடம். ம்.
ஏன்னா விருதுநகர், தூத்துக்குடி, மதுரை, திருநெல்வேலி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்க இந்து நாடார் மணமகளுங்க.
ஆமாம் மேடம். ம்.
வேலை படிச்சிருக்கணும், எனி டிகிரி முடிச்சிருக்கணும்.
ஆமாம் மேடம்.
ஆனால் வேலைக்கு செல்லாத குணமான மணமகள் தேவை.
ம். ஆ, சரிங்க மேடம்.
வேறு எதை இருக்கா நான் சொல்கிறதுக்கு ஏதாச்சும் இருக்கா?
வேறு சொல்கிறதுக்குன்னா விருதுபுரம் அதாவது அது நம்ம நகை பார்க்கறது கேட்குறது அதில் போட வேண்டாம்.
ம் ம் அது இல்லை இல்லை, அதை போடலை. அதாவது அவங்களோட பொண்ணுக்கு சக்திக்கு தகுந்த மாதிரி செஞ்சுட்டு போகட்டும்.
ஆமாம், அது போட வேண்டாம்.
தம்பி ஒன்று இருக்குது இல்லைங்கண்ணா? தம்பி என்னண்ணா வேலைக்கு போகிற அப்படின்னா எப்படிண்ணா?
ஆ, தம்பி ஒன்று இருக்கு. யார்?
தம்பி வந்து வேலைக்கு போகிற அப்படியா, படிச்சுட்டு இருக்கா அப்படியா?
ஆமாம், அவன் இந்தியன் பேங்க் மேனேஜர் தான். இவனும் இந்தியன் பேங்க் மேனேஜர் தான், அவனும் இந்தியன் பேங்க் மேனேஜர் தான்.
பரவாயில்லண்ணா, சூப்பர்ண்ணா. ரெண்டு பசங்களையும் நல்லா படிக்க வச்சுட்டீங்க.
ஆமாம். ஆமாம்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா, வாழ்த்துக்கள்ண்ணா. கண்டிப்பாக சீக்கிரம் அண்ணனுக்கு நல்ல ஒரு மகன் அமையட்டும்.
ஆ.
சரி ஓகேண்ணா.
ஆ, சரிங்க மேடம். Thanks madam.
அண்ணா யூடியூப்பில் போட்டிருக்கேன் பாருங்கள்.
ஆ, சரிங்க மேடம்.
ம் சரி ஓகேண்ணா, நன்றிண்ணா, நன்றிண்ணா.
சரிங்க. ஆ, thank you madam.
ம் ம் ம்.
Ah, thank you.